எத்தனையோ ஜோக்கு, நகைச்சுவையே நகைச்சுவையாக எடுத்துக்கணும், அவ்வளோதான். இது யாரையோ குறிப்பிட சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி டாக்டரை பற்றி ரொம்ப ஜோக் இருக்கும். இந்த எல்ஐசி ஏஜென்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அதை பற்றி எல்ஐசி ஏஜென்ட் வந்து நம்ம நன்மைக்காக தான் சொல்கிறாங்க, செய்கிறாங்க. ஆனாலும் அவங்க வந்து அடிக்கடி கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த நார்த் இந்தியாவிலலாம் ஒரு போர்டே போட்டிருப்பாங்களாம் எல்லா வீட்லேயும், LIC and Eureka Forbes not அலவுடுன்னு சொல்லி. யுரேகா ஃபோர்ப்ஸ் கம்பெனி இந்த க்ளீன் பண்ணுறாங்கல்ல, அதை விற்கிறதுக்காக அடிக்கடி வந்து போவாங்கங்கிறதுக்காக அப்படியே சில போர்டெலாம் போட்டிருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் வட இந்தியாவில் பல மாநிலங்களில். இப்போ நம்ம நாட்டில் வந்து யாராவது எல்ஐசி ஏஜென்ட்னாலே கொஞ்சம் பயமாக இருக்கும். மாற்றி மாற்றி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்களோ, சார் நீங்கள் இப்படி ஆகிட்டீங்கன்னா என்ன செய்ய அப்படின்னு கேட்பானோ அப்படின்னு கொஞ்சம் யோசனையாக இருக்கும். இருந்தாலும் அது ஒரு சேமிப்பு, உயிர் பாதுகாப்பு. ஆனால் அவங்க வந்து அடிக்கடி தொந்தரவு கொடுக்கறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை வேடிக்கையாக சொல்லுவாங்க. ஒருத்தன் காட்டுக்குள்ளே வேகமாக ஓடுனான், காட்டுக்குள்ளே வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கான். அங்கேருந்து எதிர்த்தல ஒருத்தன் ஓடிட்டு வந்தான். ஏ என்னடா அங்கிட்டு ஓடுற அப்படின்னா, ஒரு புலி என்னை விரட்டிட்டு இருக்கு, புலிக்கு பயந்துங்கிட்டு ஓடுறேன் அப்படின்னா. அவன் சொன்னான், எல்ஐசி ஏஜென்ட் அங்கிட்டு வரான்டா, அதை அங்கிட்டு ஓடுறான் அப்படின்னா. இவனும் திரும்பி இந்த பக்கம் ஓடிட்டான். ரெண்டும் புலியை பார்க்க ஓடிட்டான். புலியை விட மோசமானவங்க, விரட்டி விட்டு தொந்தரவு பண்ணுவாங்க அப்படிங்கிறதோட சொல்லுவாங்க. இதில் இன்னொரு ஜோக் கூட உண்டு, கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும், இருந்தாலும் தெரிஞ்சுக்கிடுங்க. புதுசாக கல்யாணம் ஆன ரெண்டு பேர் ஹனிமூனுக்கு போயிருந்தாங்க. ஒரு பெரிய ஊரில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தாங்க. அந்த ஹோட்டலில் அவங்க இருக்கும்போது அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா பெல் அடித்து யாராவது ராங் நம்பர், வேற யாரும் இந்த ரூமுக்கோ போகிறதுக்கு இந்த ரூமுக்கு வருவாங்க. கதவு கதவு திறந்து அவங்க ஒரு மகிழ்ச்சியாக இருக்க முடியல. அப்போ பார்த்தா அன்னைக்கு இந்த வீட்டுக்காரன், இந்த பையன் பஜாருக்கு போயிட்டு ஒரு போர்டு வாங்கிட்டு வந்தான். அந்த போர்டை அந்த ரூமுக்கு வெளியே வாசலில் அடிச்சுட்டு உள்ளே ஜம்முன்னு படுத்த ஒரு மாதத்துக்கு எவனும் எழுப்பவே இல்லை. ஒரு மாதம் சந்தோஷமாக அவங்க இருந்திருக்காங்க. அந்த போர்டில் என்ன போட்டிருந்ததுன்னா, மிஸ்டர் சோன் சோன் போட்டு மிஸ்டர் ராமசாமி எல்ஐசி ஏஜென்ட்னு போட்டிருந்தது. மிஸ்டர் ராமசாமி எல்ஐசி ஏஜென்ட்னு போட்டு ஒரு போர்டை அங்கே அடிச்சுட்டான். அந்த கதவை ஒருத்தருமே தட்டவே இல்லை. அந்த அளவுக்கு அவங்க நம்மளை பயமுறுத்துவாங்க என்பது போல ஒரு ஜோக் எல்லாம் இருக்கிறது.